This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கார்த்திகை மாசத்து முருங்கைக்கீரையை கணவனுக்கு கொடுக்காமல் தின்பாளாம் மனைவி. ஏன் தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்தா இதுக்கு விடை தெரிஞ்சிடும். கார்த்திகை மாசத்து முருங்கைக்கீரை கணவனுக்கு கொடுக்கால் தின்பாள். இது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும் முருங்கை இலையில் இரும்புச்சத்து, வைட்டமின் சி, நார்ச்சத்து போன்றவை அதிகமாக இருக்கும். இந்த காரணமாக இந்த தளிர் இலைகள் முருங்கைக்கீரையை கார்த்திகை மாதத்தில் உணவில் கட்டாயம் சேர்ப்பார்கள். கார்த்திகை மாசத்து முருங்கைக்கீரையை கணவனுக்கு கொடுக்காமல் தின்பாள். கார்த்திகை மாசத்து கீரையில் நெய் ஒழுகும் என்ற முருங்கை குறித்து சொலவடைகள் தென் மாவட்டங்களில் இருக்கின்றன. ஆண்டு முழுவதும் இலைகள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் பெய்யும் மழையைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் மழை பெய்யும் போது முருங்கையில் புது தளிர்கள் வரும். இந்த தளிர்களில் உடலுக்கு தேவையான உயிர்ச்சத்துக்கள், உலோக உப்புக்கள் ஆகியவை அதிகமாக இருக்கும். மரம் பூக்கத் தொடங்கியவுடன் காரத்தன்மையுடன் இருந்த சத்துப்பொருட்கள் அமிலத்தன்மைக்கு மாறத் தொடங்கும். அதனால் கீரையில் சுவை குறையும். இது அனைத்து கீரைகளுக்கும் பொருந்தும். எந்த கீரையாக இருந்தாலும் அதனை பூப்பதற்குள் பறித்து சமைத்து உண்ண வேண்டும். கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும் முருங்கை இலையில் இரும்புச்சத்து, வைட்டமின் சி, நார்ச்சத்து போன்றவை அதிகமாக இருக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த சோகையை எதிர்த்து போராட உதவும். நமக்கு தேவையான 20 அமினோ அமிலங்களில் 18 இந்த முருங்கைக்கீரையில் உள்ளது. மனித உடலால் தயாரிக்கப்பட இயலாத அந்த 8 வகை அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அசைவ உணவுகளில் மட்டுமே கிடைக்கும். அந்த 8 அமிலங்களையும் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரையாகும். முருங்கைக்கீரையின் முக்கியத்துவம்: ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை ஒரு ஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடித்து போட்டு தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். முருங்கைக்கீரையில் தயிரில் இருப்பதை விட 2 மடங்கு அதிக புரதம், ஆரஞ்சு பழத்தில் உள்ளதைப் போல 7 மடங்கு அதிக விட்டமின் சியும் கிடைக்கிறது. முருங்கை இலைகளை நீரில் கொதிக்க வைத்து சீரகம், உப்பு மற்றும் சில காய்களை சேர்த்து வெண்ணெய் போட்டு சூப் செய்து குடித்தால் உடலுக்கு மிகவும் நல்லது. இந்த சூப் உடலுக்கு புத்துணர்ச்சி தரும்.
முருங்கைக்கீரை சாற்றுடன் பாலை கலந்து கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து அருந்தி வந்தால் பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். சாற்றை வடிகட்டி அதை பாலுடன் கலந்து கைக்குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தையின் பல் எலும்புகள் உறுதியாக வளரும். தினமும் முருங்கைக்கீரை பொரியல் அளவாக உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மருத்துவரை நாட வேண்டியது இல்லை. அந்த அளவுக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஆகவே கட்டாயம் உணவில் முருங்கைக்கீரையை சேர்த்து கொள்ளுங்கள். முருங்கைக்கீரையை துவரம் பருப்பு சேர்த்து குழம்பாக வைக்கலாம். வேர்க்கடலை பொடித்து காய்ந்த மிளகாய் பூண்டு சேர்த்து பொரியலாகவும் செய்யலாம். தொண்டை கம்மலுக்கு கூட முருங்கைக்கீரை பயன்படுகிறது. இதன் சாறை பிழிந்து தொண்டையில் தடவி கொண்டோமானால் தொண்டை கம்மல் போய்விடும். முருங்கைக்கீரையை பொரித்தோ குழம்பு வைத்தோ சாப்பிட்டு வந்தால் மார்பு சளி முற்றிலுமாக நீங்கிவிடும். முருங்கைக்கீரையில் விட்டமின் சி இருப்பதால் அதற்கு சொறி சிரங்குகளை ஆற்றும் சக்தி உள்ளது. இருதய நோய்கள், ஆஸ்துமா போன்றவை ஏற்படாதிருக்க முருங்கைக்கீரை கட்டாயம் சேர்த்துக்கொள்வது நல்லது. இப்படி பல வகையான ரெசிபிகளை நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்திற்காக முருங்கைக்கீரையை வைத்து சொல்லிக்கொண்டே போகலாம். அளவே இல்லை. அதனுடைய சத்துக்கள் அனைத்தும் நம் உடம்புக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. முருங்கைக்கீரையின் இலைகளை உதிர்த்து இரவில் ஒரு துணி சுற்றி வைத்தால் விட்டு காலையில் எடுத்தால் சுலபமாக உதிர்ந்துவிடும். இதையும் படிங்கள். 40 வயதை கடந்த பெண்களுக்கு கால்சியம் நிறைந்த முருங்கைக்கீரை தொக்கு. ஒரு சிலருக்கு ஒவ்வாமை காரணமாக வயிற்றோட்டம் வரலாம். அதனால் நம் உடலுக்கு தக்கவாறு சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த தகவல் பொதுவான விழிப்புணர்வுக்காக மட்டுமே. மருத்துவ ஆலோசனைக்கு சரியான தகுந்த மருத்துவரை அணுகவும். இது எல்லாமே உங்களுக்கு உடம்பு சரியில்லை அந்த மாதிரினா டாக்டர் அணுகவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், share.